Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கன் டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எத்தனையோ முட்டை குழம்பு சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி முட்டை குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி சிக்கன் டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி முட்டை குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளும் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா நான் கீறி வச்சுருக்கேன். அரை முறி தேங்காய், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஆச்சி மசாலாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு மல்லித்தழை, இஞ்சி பூண்டு தேவையான அளவு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, நம்ம மிளகுத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு எண்ணெய். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி முட்டை குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம முட்டை குழம்புக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். முட்டை குழம்பு வந்து நல்லெண்ணெய் செய்யுங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எண்ணெய் காயட்டும். இப்போ நமக்கு எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வெங்காயம் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி அரைச்சி எடுத்துக்குவோம். மிக்சரில் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு தக்காளியை. நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாவை இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா தூள், தனி மிளகாய் தூள், ஆச்சி மசாலா தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, வதக்கிக்கோங்க.
நம்ம அரைச்ச தக்காளி பழத்தை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்க, நமக்கு நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் விழுதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி அரைச்ச மிக்ஸ் ஜார்லேயே நம்ம இப்போ அரை முறி தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம தேங்காய் விழுதை அரைச்சி எடுத்தாச்சு.
நமக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் உடச்சி வச்ச முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும்.
பாருங்கள், நமக்கு வந்து தேங்காய் விழுதை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி அரைச்சோல்ல அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு நல்லா குழம்பு வற்றுனதுக்கப்புறம் நம்ம முட்டை அடித்து ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், நம்ம இப்போ முட்டை அடித்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ முட்டை அடித்து ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சு ஊற்றுங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு முட்டை எடுத்து உடச்சி அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம முட்டையை அடித்து ஊற்றியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹெவியாக வைக்காதீங்க அடுப்பை. முட்டையை ஊற்றி சிம்மில் வச்சு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். வாங்க, நமக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, ஒவ்வொரு முட்டையும் உடையாமல் இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, நமக்கு சூப்பரான சிக்கன் டேஸ்ட்டில் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி என்னுடைய வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இங்கே பாருங்க, வாவ். நம்ம கொஞ்சமாக மல்லிதழை துவைக்கலாம். சூப்பரான சிக்கன் டேஸ்ட்டில் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த மாதிரி டேஸ்ட்டாக உங்களுக்கு முட்டை குழம்பு வேணும்னா என்னுடைய வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சமாக பெப்பர் தூள் தூவிக்கலாம். ஃபைனலாக லைட்டாக தூவிக்கோங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும்.
பாருங்கள், நமக்கு சூப்பரான சிக்கன் டேஸ்ட்டில் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.